அனைவருக்கும் வணக்கம். இங்கு பிரம்மம் மட்டுமே இருக்கிறது, பிரம்மத்தை தவிர எதுவும் இல்லை என்று நீங்கள் சொல்வதை நான் எப்படி புரிந்து கொள்வது? இங்கே ஒரு உடலோடு நான் ஒருவன் இருப்பதைத்தான் என்னால் உணர முடிகிறது. பின் நான் கர்மங்கள் செய்கின்றேன், அந்த கர்மத்திற்கேற்றாற்போல் புண்ணிய பாவங்கள் எனக்கு சேருகின்றன. மீண்டும் என்னுடைய பிறவி முடிந்ததும் வேறொரு பிறவியை எடுக்கின்றேன். அந்த பிறவியில் இந்த புண்ணிய பாவ கணக்குகளை அப்படியே சுமந்து கொண்டு வருகின்றேன் என்ற இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்கிறது. ஆனால் பிரம்மம் என்று அழைக்கும் போது பிரம்மத்திற்கு பிறவி கிடையாது, புண்ணிய பாவங்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது. அது அகர்த்தா, அபோக்தா, அசங்கன் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த பிரம்மத்தின் எந்த ஒரு துளி கூட என்கிட்ட இல்லையே. எனக்கு பிறவி இருக்கு, எனக்கு இறப்பு இருக்கு, புண்ணியம் இருக்கு, பாவம் இருக்கு, செயல்கள் இருக்கு, கர்மம் இருக்கு, போக்தா அனுபவம் இருக்கு. அதாவது போக்கியம் அப்படின்னு சொன்னா அந்த மாயையில் ஒரு அனுபவம் இருக்கின்றது. ஆனா இந்த அனுபவங்கள் எதுவுமே பிரம்மத்திற்கு இல்லை என்கிறீர்கள். ஆனால் நான் தான் பிரம்மம் என்று சொல்கிறீர்கள். How could I understand? இது ஒண்ணு. ரெண்டாவது, எப்படி வந்து எனது பாவ புண்ணியங்கள் கணக்கிடப்பட்டு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்றெல்லாம் வரும்போது ஆஹ் எனக்கு புரியல, இதை வந்து விள விளங்க வையுங்கள் என்று கேட்டால் என்ன சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எடுத்துக்கலாம். ஸோ சிம்பிளுங்க. நான் வந்து சமீபமா ரெண்டு மூணு நாட்கள் முன்னாடி கூட வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உலகம் என்பது சி எக்ஸ்பீரியன்ஸ் தானே. இப்போ இந்த நான் அந்த உடம்பு அப்படிங்கிறத நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றேன். நீ எந்த உடம்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்க? சி அதாவது இது வந்து உண்மை என்று நம்புவதற்கு ஏதாவது ஒண்ணு வேணும் இல்லை. அதாவது நான் நான் வந்து இந்த உடம்பு, நான் மனசு, இந்த புத்திங்கிறத நான் அனுபவிச்சுட்டு இருக்கேங்க, இதுதானங்க சத்தியம். பிரம்மம்னு ஏதோ ஒண்ணு இருக்கு, அதை போய் சத்தியங்கிறீங்க, அது எனக்கு அனுபவமே ஆகலையே அப்படின்னு கேட்டா நீ எதை அனுபவிக்கிற? இந்த உடம்பு அனுபவிக்கிறியா? எந்த உடம்பு அனுபவிக்கிற? எவ்ரி செகண்ட் மாறிட்டு இருக்கேன் இந்த மன உடல், மனம், புத்தி, இதை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றேன்னா, அப்போ இந்த உடல், மனம், புத்தி இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப மாறிக்கிட்டு இருக்கிற நீ அனுபவமா இருக்க முடியாது. அப்ப அனுபவிக்கிற வேற எதை அனுபவிக்கிற? மாறிட்டு இருக்கிறத அனுபவிக்கிற. உன் உடல் மாறுவதை அனுபவிக்கிறாய், உன் மனம் மாறுவதை அனுபவிக்கிறாய், உன் புத்தி மாறுவதை அனுபவிக்கிறாய். அனைத்தையும் மாறிக்கொண்டிருக்கின்ற விஷயத்தை அனுபவிப்பவனாக நீ இருக்கின்றாய் என்று வருகிறது. அப்ப அந்த அனுபவிப்பவன் யார் அப்படின்னு கேட்டா, அதை வந்து நம்ம இந்த பாஷையில சொல்லணும்னா ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் என்று அழைப்பார்கள், அல்லது ஆஹ் பிரதிபிம்ப உணர்வு என்று நாம் தமிழில் சொல்லுகின்றோம். ஆத்ம உணர்வே மாயைக்காக எடுத்துக்கொண்ட ஒரு பிரதிபிம்ப உணர்வு என்று சொல்லப்படுகிறது. சரியா?
சரி, இந்த பிரதிபிம்ப உணர்வு தான் ஆக்சுவலா வந்து இந்த உடலா இந்த உடலையும் மனதையும் புத்தியையும் அப்படின்னா இது எல்லாமே ஒரு வேஷம்னு சிம்பிளா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த வேஷத்தை போட்டுட்டு அனுபவிக்கிறது யாரு அப்படின்னு கேட்டா அது வந்து இந்த ஆத்மா அப்படின்னு சொல்றதை விட ஆத்மாவிலிருந்து வந்த ஒரு பிரதிபிம்ப உணர்வு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரியா? இப்போ இது பிரதிபிம்ப உணர்வு இருக்கிறதுனாலதான் இது எல்லாமே இயங்கிட்டு இருக்கு, எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு. இப்ப இந்த மாய விளையாட்டிற்காக இந்த உடல் மனம் புத்தி என்ற கருவி பிளஸ் அதை வேஷத்திற்காக பிரதிபிம்ப உணர்வு அப்படின்னு சொல்றோம். இந்த பிரதிபிம்பம்னு சொல்லும் போதே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். கண்ணாடியில உங்க தோற்றத்தை நீங்க பாக்குறீங்க, கண்ணாடியில உண்மையில ஏதாவது இருக்கா? எதுவுமே இருக்காது. அப்போ இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஆத்மஸ்வரூபத்தோட பிரதிபிம்பம். அதுல ஒரு பர்டிகுலர் ஜீவன் அந்த ஆத்மஸ்வரூபத்தோட பிரதிபிம்பம் தான், பிரதிபிம்ப உணர்வுன்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த ஜடமாக தெரிகின்றதும் பிரதிபிம்பம் தான், அந்த ஜடத்துக்கு உயிர் கொடுப்பதும் அதோட பிரதிபிம்பம் தான். அப்போ பிரதிபிம்பம் தான் பிரதிபிம்பம் தான் சொல்லும் போது ஆக்சுவலா அது உண்மை, அது அப்படியே தான் இருக்கு. அது கண்ணாடியில ஏதாவது இருக்கான்னா இல்ல, இல்லாதது இருக்கிற மாதிரி தெரியும். சரியா? ஸோ சிம்பிள் தான். நீங்க நம்ம ஏற்கனவே சொன்னதுதான் விளையாட்டு அப்படிங்கிறது, மாய விளையாட்டு அப்படிங்கிறது சும்மா நாச்சுக்கும் இருப்பது போல் தோன்றுகிறது. இன்னும் பெஸ்டா சொல்லணும்னா கற்பனை உலகம்னு எடுத்துக்கோங்க. நீங்க கற்பனை பண்ணும்போது ஒரு அமெரிக்கா உருவாக்குறீங்க, அங்க எத்தனையோ மக்களை உருவாக்குறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, பாட்டு பாடுறீங்க, என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. But do you think that it is real? அது ரியல் இல்லை. ஆனா நீங்க பண்ற கற்பனையில வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்காது. ஏன்னா அங்க வந்து நீங்க மட்டும்தான் இருக்கீங்க அப்படிங்கிறதுனால. இங்க வந்து ஒரு ரியலிஸ்டிக் கேம் அப்படிங்கிறதுனால ரெண்டு வித்தை வருது. ஒன்னு ஈஸ்வரா, இன்னொன்னு ஜீவா அப்படின்னு. பிரம்மம் பிரம்மம் கற்பனை பண்ணும்போது ஈஸ்வரனாக இருந்து பலாயிரக்கணக்கான ஜீவன்களாக என்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்த காரணத்தினால் இங்க வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு ப்ரோக்ராம் இருக்கு அப்படின்னு. ஆனா இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. பிரம்மத்தை புரிஞ்சவனுக்கு இது தேவையே இல்லை. மாயையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர்டு ப்ரோக்ராம் தான் நரகம் என்றும் சொர்க்கம் என்றும் பலவிதமான தேவதைகள் என்றும் பாவம் என்றும் புண்ணியம் என்றும் இந்தந்த ஆக்ஷனுக்கு இந்தந்த result, karma, law of karma, இது எல்லாமே மாயையில. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கேம் ஆடுறோம்ல, இந்த கேம் ஆடும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து ரூல்ஸ் தேவைப்படுது இல்ல. நீ இந்த தப்பு பண்ணேன்னா, இந்த ஃபவுல் பண்ணேன்னா உனக்கு இந்த பனிஷ்மெண்ட், நீ இதை பண்ணக்கூடாது, இப்படித்தான் பண்ணணும், இப்படி இப்படித்தான் விளையாடணும், இப்படி இப்படி பண்ணேன்னா உனக்கு ரிட்டர்ன் இப்படி வரும் என்று ஆக்சுவலி ஒரு ஜென்ரலா ஒரு கேம் இருக்கு அப்படிங்கிறப்போ ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்தாதான் கேமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கேமுக்காக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுறோம் இல்லையா? அதுதான் இந்த பாவம், புண்ணியம், நரகம், ஸ்வர்க்கம், ஜென்மம், இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ரூல்ஸ் அப்படின்னு பாருங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. சரியா? ஏன்னா அது இல்ல, சும்மா நாச்சுக்கும் விளையாட்டு. அது போயிட்டு ஏன் இவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுறீங்க அப்படின்னு இதை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கேமை கேமா ஆடணும்னா, ஃபன்னை பெட்டரா பண்ணணும்னா ரூல்ஸ் இருந்தா தானே நல்லா இருக்கும். எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லாம ஃபன் பண்ணா அது நல்லா இருக்காதுல்ல. அப்போ இந்த மாயைக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த ரூல்ஸ்குள்ள நீங்க சிக்க வேணாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். இது மாயை உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது. பட் மாயையே அப்படின்னாலே ஆயிட்டதுக்கு அப்புறம் அந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது நத்திங்.
இந்த ரூல்ஸ் வயலேட் பண்ணலாமா கூடாதா? நீங்க ரூல்ஸ் வயலேட் பண்ணிட்டு கூட விளையாடுவோம். நாங்கள் பேஸ்கெட் பால் விளையாடும் போது ஆஹ் உனக்கு அஞ்சு ஃபவுல் இருக்குடா, நீ ஃபவுல் பண்ணுடா, பண்ணிட்டு விளையாடு, தண்டனை வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஸோ it's nothing is, எதுவுமே வந்து ஒரு ஃபன்னுக்காக அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமா பார்க்க வேணாம். பரவாயில்ல, இப்ப தப்பு பண்ணிட்டு இருந்ததுனால என்ன அனுப்பிச்சு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாமே சும்மா தானே, ஒரு ஃபன் பண்றதுக்காக என்று பார்த்தீர்கள் என்றால் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிங்கிறது உங்களை எந்த விதமான ஒரு விஷயத்திலையும் அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்காது. சரி, இப்ப இந்த கேட்ட கொஸ்டின் என்னன்னா, நான் பிரம்மம் என்றீர்களே, ஆனால் எனக்கு இதுவெல்லாம் இருக்கிறதே அப்படின்னா, பிரம்மம் தான் நீ. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதை நீ பிரம்மமாக இருக்கின்ற நீயே இங்கே இப்ப நீ வந்து கற்பனை பண்ண ஸ்டார்ட் பண்ற, கற்பனையில நீயே ஒரு உலகமா மாறி நீயே வந்து பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்க. அப்படி கற்பனை பண்ணுகின்ற நீ கற்பனை செய்பவனை மறந்துவிட்டு கற்பனையை உண்மை என்று நம்ப ஆரம்பித்தால் என்ன கொடுமையோ அந்த கொடுமை நடந்துருச்சுப்பா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஸோ ஸ்டில் நான் இந்த உடல் அல்லவா என்று நீ பேசிக் கொண்டிருந்தாலும் நீ உண்மையில் உடல் அல்ல, அந்த பிரம்மம் தான். இப்ப கற்பனையில நீ என்னமோ நடந்துகிட்டு இருக்கு, அதை நீ உண்மையில நீ சொல்லிட்டு இருந்தாலும் உண்மையாக முடியாது. ஏன்னா அந்த கற்பனை செய்பவனை மறந்து விட்டதால் அது உண்மை போல உனக்கு தெரியலாமே தவிர, கற்பனை செய்பவனை உணரும் போது அது எல்லாமே காணாம போயிடும், அது ஒண்ணுமே இருக்காம போயிடும், அதை பத்தி எந்த கவலையும் இல்லாம நம்ம போயிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். சரியா? ஸோ நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நம்ம நெக்ஸ்ட் வேணா மறுபடியும் அதை அனலைஸ் பண்ணுவோம். ஸோ கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் என்னன்னா, நான் பிரம்மம் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏனென்றால் என் அனுபவம் அப்படி சொல்லவில்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ நீ எதை ஃபீல் பண்றியோ அதுதான் நீ அனுபவிக்கிற. ஸோ ட்ரூத் என்ன அப்படிங்கிறது உன் அனுபவத்துல வராது. இதுதான் என்னுடைய ஆன்சர். என்னுடைய கிருஷ்ணா பிள்ளை ஆரம்பத்திலேயே நான் முதல்ல இதுதான் நான் சொல்லியிருப்பேன். நோ மேட்டர் what is பரபிரம்மா, எதுவுமே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நான் சொல்ற இந்த கிருஷ்ண தத்துவத்துக்குள்ள வாங்க. ஏன் கிருஷ்ண தத்துவத்துக்குள்ள வந்துட்டா மட்டும் எனக்கு சுகம் கிடைக்கும்னு கேரண்டி இருக்கா? என்னமோ பரபிரம்ம தத்துவம் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்ன புதுசா கிருஷ்ணா பிள்ளை சொல்லித்தர? எப்பா நான் சொல்றதை கேளு. நமக்கு அல்டிமேட்லி ஒரு ரகசியம் தெரிஞ்சு போயிடுச்சு. என்ன ரகசியம்னா, நீ எதை ஃபீல் பண்றியோ அதுதான் உனக்கு சுகம்னு நினைச்சா சுகம், துக்கம்னு நினைச்சா துக்கம். சரி, நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் உனக்கு அனுபவமாக போகுது அப்படின்னு ஆயிடுச்சா இல்லையா? ஆமா, பெர்மனண்டா ஒரு விஷயத்த நீ நினைச்சு நீ சுகத்தை அனுபவிச்சுக்கோ. என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, நான் பிரம்மத்துக்கே போகல, உங்க மனசையே வந்து பியூரிஃபை பண்ணி சாத்விக் கொண்டு வரதுக்கான ஒரு சூப்பர் டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா பிள்ளை என்ன சொல்லியிருக்கோம்னா, அனைத்தும் கண்ணன் என்று பார். அந்த உச்சக்கட்ட தத்துவத்தை பாவனை பண்ண சொல்றோம், மனசால தான் பாவனை பண்ண சொல்றோம். அந்த பாவனையை என்ன பண்ணிடுது அப்படின்னா சாத்விக் நமக்கு கொண்டு போயிடுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வருது. இதுவும் கூட உனக்கு ஒரு ஆனந்த நிலையை தருகிறது. ஆனால் அது பிரம்மானந்தமான்னு கேட்டா இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் அந்த ஆனந்தத்தையும் நான் அனுபவிக்கல, மாயையில சந்தோஷமா இருக்கவே தெரியல. சரியா? ஃபர்ஸ்ட் மாயையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா இந்த உலகத்தை கிருஷ்ணா ஃபீல் அப்படின்ற அடிப்படையில இருந்து நீங்க பார்க்க முயற்சி செய்ய வேண்டும். பின்பு அந்த மாயை மாயைன்னு கிருஷ்ண மாயான்னு தான் சொல்லியிருக்கோம், எல்லாத்தையும் மாயையா பார்க்க சொல்லியிருக்கோம் இன்டெரக்டா. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த மாயையில ஸ்ட்ரென்தன் ஆக ஸ்ட்ரென்தன் ஆக இந்த பிரம்ம பாவம் என்பது உங்களுக்கு தானாக வரும். ஸோ அது வரைக்கும் இது வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். ஸோ நான் உடல் மனம் என்று அனுபவிக்கிறேனே அப்படின்னு சொன்னா நீ அதை தாண்டி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்படித்தான் நீ அனுபவிப்ப. நீ பிறப்பதாக இறப்பதாக, நீ உனக்கு புண்ணியம் இருப்பதாக பாவம் இருப்பதாக, whatever you feel that you are going to experience என்ற அடிப்படையில் அது அப்படித்தான் இருக்கும். ஆனால் உண்மையாக எப்படி ஃபீல் செய்யணும்? முதல்ல மனசை வச்சே நாம ஃபீல் செய்யணும். மனதை வைத்துத்தான் மனதை சுத்தப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் கிருஷ்ண பாவத்தை வளர்த்து கொண்டு முயற்சித்தால் முதலில் உலக சுகத்தை தெளிவாக அனுபவிக்க முடியும். பின்பு அதுவே நமக்கு பிரம்ம சுகத்தையும் பெற்றுத்தரும். இதுதான் அடிப்படையில் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக இருக்கும் என்று நான் இதற்கு பதிலை சொல்ல விரும்புகின்றேன்.